ஆ?
நாங்க இங்கதான் இருக்கோம்.
எங்கே இருக்கிறீங்க? சரி.
இங்கதான் இருக்கோம். எங்க போனாவா?
யார்? இருக்காளா?
அங்க போய் வாங்கிட்டேன்.
யார் குச்சி? சரி, நீ என்னை கொண்டு போய் சாக்கடையில் டிச்சியில் ஆ.
மென்டலுக்கு ஆறாவது கொஸ்டின் ஆண்டி.
ஆ.
மென்டலுக்கு.
ஆ.
M aunty. மென்டலுக்கு.
மென்டலுக்கு ஆறா?
M aunty.
Spelling சொல், ஸ்பெல்லிங் சொல்.
மென்டல்.
எம் ஆறா? யார் சொன்னா?
மிஸ், அங்க பையங்க சொன்னாங்க மிஸ்.
முன்னைவா?
இல்லைங்க மிஸ், யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க, யாருன்னு தெரியல.
ஆ.
எம்ஆர்னா மென்டல்.
ரோஹித்தே.
என்னன்னு?
என்ன ரோஹித்தே, ஸ்கூலுக்கு போனியா?
நான் ரூம்ல இங்க தேடி பார்த்தோம்.
என்னது?
பைத்தியக்காரி எங்காச்சும் தூக்கி போட்டா.
எந்த பைத்தியக்காரி தூக்கி போட்டா?
எங்க அப்பா பார்க்கலாம்.
அப்பா பைத்தியக்காரனா? ஏய், ஸ்கூலுக்கு போனியா?
ம்.
சரி, குச்சி ஒன்று வச்சுருந்தால அண்ணனை அடிக்கிறதுக்கு, அந்த குச்சை யார் தூக்கிட்டு போனா? நீயா போட்ட சாக்கடைக்குள்ளே, டிச்சுக்குள்ளே நீ தான் போட்ட?
நான் எடுக்க முடியாது.
இல்லை, யார் போட்டது? நல்ல பிள்ளை இல்லை ரோஹித்தை. யார் டிச்சுக்குள்ளே கொண்டு போய் குச்சி போட்டது? சச்சிதாவா?
எடுக்க முடியாது கையில.
நீயெல்லாம் எடுக்கக்கூடாது. சச்சிதா போட்டாளா?
ம்.
சச்சிதா போட்டாளா, நீ போட்டியா?
ஜாச்சிட்ட போட்டா.
சாதனா?
தாராளம் வீழ்ச்சி போட்டாங்க.
சாதனாவும் சச்சிதாவும் தூக்கி போட்டாங்களா? நீ எடுக்கவே இல்லையா அந்த குச்சை?
ஆ.
அப்புறம்?
நான் சிச்சில எடுத்துனா எல்லா கையிலும் சிச்சி வலிக்குண்டுவேன்.
ஆ. ஆமாம், நீ வழுக்கி விழுந்துருவ. ஆனால் நீ தானே போட்ட, எனக்கு தெரியும். நீ தானே கொண்டு போய் போட்ட.
ஆமா, எனக்கு தெரியாது.
போடக்கூடாது, ஆ?
நான் தண்ணி குடிக்கல வீட்டுல.
வேணுமா தண்ணி?
ம். மாட்டிக்கிட்டா?
ஆ.
மாட்டி போச்சா?
ஆரியெல்லாம் போச்சு. குடிச்சிட்டியா? நல்லா இருக்கா தண்ணி?
நல்லா.